இவர்கள் வந்து ஏன் ஐடி போய் ரைட் பண்ணிருக்கலாம்ல, ஐடி போயிருக்கலாம், ஐடி போயிருக்கலாம்ல, ஏன் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் போயிருக்கலாம்ல, ஏன் என்ஐஏ போகுது?
ம், ம்.
இதுல இருந்தே நீங்க புரிஞ்சுக்கலாம். அப்ப பிஜேபியோட ஆர்எஸ்எஸ் உடைய எண்ணம் என்னவா இருக்கும்னா, திமுக அதிமுகவோட ஓட் பேங்கை உடைக்கணும், அதுதான் அதோட எண்ணமா இருக்கும். என்ன சிக்ஸ் பர்சன்ட் போய் உடைச்சு என்ன பிரயோஜனம்?
ம். இல்ல, இது ஒரு எலெக்ஷன் காலகட்டம் இல்லையா? இது ஒரு தேர்தல் நேரத்துல நடக்கும்போது சந்தேகம் இருக்கா இல்லையா?
தேர்தல் நேரத்தில் நடக்கிறப்ப சந்தேகம் வருதுன்றது நீங்க எழுப்புற கேள்வி சரிதான். ஆனா வந்து இவர்கள் அந்த அளவுக்கு மிகப்பெரிய அரசியல் சக்தி கிடையாது இல்ல, அதை நீங்க புரிஞ்சுக்கணும்ல. இவங்களை இவங்களை மிரட்டி கொண்டது இப்ப பிஜேபிக்கு என்ன லாபம்? இவங்க அவ்வளவு பெரிய அரசியல் சக்தி அவங்க நம்பிதான் கொடுக்குறான். இவன் ஜெய்வான், அதை நமக்காக இவர்கள் போராடுவார்கள், நம்ம வந்து தமிழ் தேசியத்தை அமைப்போம், அவங்க உண்மையான உணர்வு கூட அவங்க கொடுக்கலாம். ஆனா அதை வைத்து இவர்கள் பிழைப்பு தான் நடத்தி கொண்டிருக்கிறார்கள், அதுதான் உண்மை. இப்ப இவர்களுக்கு எப்படி நிதி வருகிறது என்பதை வந்து இவர்கள் வந்து வெளிப்படைத்தன்மை அவர்கிட்ட இல்ல. அதான் நம்ம கேட்கிறோம், வேற ஒண்ணும் இல்ல. இப்ப என்னைய போய் சோதனை போட்டுச்சுன்னா இப்ப எப்படி நம்ம எப்படி நடந்துக்க, எப்படி எடுத்துக்கலாம்? இப்ப பிரபாகரன் மேல நல்ல மரியாதை இருக்குங்க எனக்கு, நல்ல ஒரு போராளி. ஏன்னா அவர் பாத்தீங்கன்னா அங்க இலங்கை தமிழர்களுக்காக அங்க இலங்கையில போராடினார், அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஏன்னா ஆனா வந்து அவர் பேரை வைத்துக் கொண்டு நம்ம பிழைப்புவாத அரசியல் பண்ணக்கூடாது. வெற்றி பெறுவதை விட இவர்கள் வந்து இந்த பணத்தை வைத்து பிழைப்பு நடத்துகிறார்கள். இதுதான் என்னுடைய ஓப்பனான குற்றச்சாட்டு. அது எல்டிடியை சேர்ந்தவர்களும் ஓடி போய் அங்க இருக்கிறாங்க வெளிநாடுகள்ல, அவங்க உங்களுக்கு ஃபண்டிங் பண்றாங்க. அதான் நான் ஓப்பனா தான் நான் சொல்றேன். நிதி என்பது வருகிறது, எந்த மாற்று கருத்து கிடையாது. எல்டிடி தான் ஃபண்டிங் பண்ணுது உங்களுக்கு, அதனால ஒத்துக்கிறேன். வந்து நான் கம்யூனிஸ்ட் கட்சியா நான் கேட்கிறேன், கம்யூனிஸ்ட் நம்ம நாம் தமிழர் கட்சி யோசிச்சு பாருங்க. கம்யூனிஸ்ட் கட்சியில உண்டியல் குலுக்குவாங்க, கம்யூனிஸ்ட் கட்சியில நிதி சேகரிப்பாங்க, கம்யூனிஸ்ட் கட்சியில தெரு தெருவா போய் நடந்து கிடந்து பிச்சை எடுத்து பிச்சை எடுத்துன்னு நான் தப்பா பேசல.
ம்.
ஏன்னா அவங்க எல்லாரோட தொடர்புகள்ல எனக்கு வந்த தகவல் என்னன்னா, இவர்களுக்கு சர்வதேச நிதி வந்து கொண்டுதான் இருக்கிறது, அது எந்த மாற்று கருத்துமே கிடையாது.
சரி.
நீங்க ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கோங்க.
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு சந்-, இன்னைக்கு நம்ம சந்திக்கிற ஒரு அரசியல் விமர்சகர், உச்சநீதிமன்றத்தின் வழக்கறிஞர் விடல் அவர்கள். சார் வணக்கம்.
நேயர்களுக்கும் வணக்கம்.
இன்னைக்கு கா-, காலையில பாத்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க ஒரு பெரிய பேசும் பொருளாக மாறி இருக்கிறதுனா என்ஐஏ சோதனை வந்து குறிப்பாக நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகி வீடுகளில் பெரிய அளவு நடக்க ஆரம்பிச்சிருக்கிறது. குறிப்பாக saattai duraimurugan வீட்டுல பாத்தீங்கன்னாக்கா நீ காலையில இருந்து இந்த நிமிடம் வரை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இது போல வந்து பாத்தீங்கன்னா பத்து இடங்கள்ல நிர்வாக, அதாவது நா-, நாத்தாக்கா நிர்வாகிகளுடைய வீடுகள்ல ரெய்டு. இது வந்து அநேகமாக இந்த தமிழ்நாட்டு அரசியல் சூழல் வந்து இதுதான் முதல் முறை. நாம் தமிழர் கட்சியில வந்து என்ஐஏ சோதனைங்கிறது இதுதான் முதல் முறை. இதற்கு பின்புலமாக அரசியல் இருக்கிறதா அல்லது உண்மையா உண்மையாகவே என்ஐஏ சோதனை ப்ராப்பராக தகவல் கிடைச்சா நடக்குதா, எப்படி பாக்குறீங்க நீங்க?
இந்த என்ஐஏ சோதனையை பத்தி சொல்லணும்னா, முதல்ல நம்ம ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கணும். என்னன்னா, என்ஐஏ வந்து சும்மாலாம் போய் எங்கேயும் சோதனை பண்ணாது. ஒரு முகாந்திரம் இல்லாமல், ஒரு தரப்பட்ட ஒரு ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு சூழல் இல்லாமல், ஒரு ஆதாரம் இல்லாமல், ஒரு சாட்சியங்கள் இல்லாம, ஒரு அடிப்படை எதுவுமே இல்லாம வந்து என்ஐஏ ஒரு இடத்துல போய் எப்பவுமே சோதனை பண்ணாதுன்றதை எல்லாருமே தயவு செய்து புரிஞ்சுக்கணும். ஸோ நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல வந்து கடந்த வருடம் தான் அக்டோபர் மாதமோ செப்டம்பர் மாதமோ தான் என்ஐஏவோட அந்த ஒரு முகாமை வந்து சென்னையில வந்து அலுவலகம் திறக்கிறாங்க. முதல் சென்னையில வந்து என்ஐஏவோட அலுவலகம் கிடையாது. ஒரு என்ன சொல்றதுன்னா, தேசிய மயத்துக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, ஒரு ஒரு நாட்டுக்கு வந்து ஒரு அச்சுறுத்தல் ஏற்பட்டா அங்க போய் கண்டிப்பா சோதனை பண்ணணும். அது வந்து எந்த இதுவும் அது பார்க்காது, எல்லா இடங்கள்லயும் போய் சோதனை பண்ணணும். இந்த இதுல நான் எப்படி பாக்குறேன்னா, ஒரு முகாந்திரம் இல்லாம எப்படி அவங்க சோதனை பண்ண போயிருப்பாங்க அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்க்கணும்.
Okay
ஏன்னா வந்து நான் பார்த்த வரைக்கும் அந்த செய்தி நான் எப்படி படிச்சேன்னா, வயலூர்ல saattai duraimurugan அவருடைய இல்லத்துல போய் என்ஐஏ வந்து நோட்டீஸ் கொடுத்துட்டு சமன் கொடுத்துட்டு ஆஜராக சொல்லியிருக்காங்க அவங்க மனைவி கிட்ட.
okay okay
இதான் நடந்திருக்குது. ஏன்னா நீங்க வந்து சமன் வந்து சாட்டை துரை மட்டும் இல்ல, இடும்பவனம் Karthik, இன்னொரு என்ஐஏ என்ன இது என்ஐஏ வந்து பாத்தீங்கன்னா அந்த நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளுக்கு வந்து கொடுத்திருக்காங்க, கொடுத்து ஆஜராக சொல்லியிருக்காங்க.
okay
இப்போ ஏதோ ஒரு முகாந்திரத்தின் அடிப்படையில் என்ஐஏ போய் இந்த நடவடிக்கை எடுத்திருக்கும் தான் நான் யோசிக்கிறேன்.
ஓகே, நீ சொல்ற புரியுது. ஆனால் என்ன முகாந்திரம் ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அப்ப நான் என்ன கேட்கிறேன்னாக்கா, விடுதலை புலிகளை தொடர்ந்து இவர் ஆதரிக்கிறார்கள், அவர் உண்மையா ஆதரிக்கிறார்களா போலியா ஆதரிக்கிறார்கள் என்கிற விவாதம் தனி. அதை தாண்டி இவர்கள் தொடர்ந்து இவர்கள் மேடைகளை பூரா பிரபாகரன் படத்தை பயன்படுத்துகிறார்கள். அப்படி உண்மையிலே வந்து பாத்தீங்கன்னா அப்படி பண பரிவர்த்தனை வந்து வாய்ப்புகள் இருக்கா என்ன?
தோழர், நான் ஆய்வு செய்தவரை என்னுடைய வெளிநாட்டு தொடர்புகள், என்னோடு தொடர்பு இருக்கக்கூடிய நல்ல தமிழ் தேசிய தோழர்கள் நிறைய பேர் என் கூட தொடர்பு இருக்காங்க, நல்ல நட்புல இருக்கிறாங்க. நான் பார்த்த வரை என்னன்னா, இவர்களுக்கு சர்வதேச லெவல்ல இருந்து நிதி வருது என்பது உண்மை, அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. இதை நிறைய வந்து பிரபாகரனோட பயணமானவர்கள், ஆகச்சிறந்த போராளிகள், அவரோட பயணமானவங்க, இலங்கை தமிழர்கள் நிறைய பேர் எனக்கு தொடர்ந்தவங்க லண்டன்ல இருக்கிறாங்க, உலக நாடுகள் அமெரிக்கால இருக்காங்க.
ஓ
எனக்கு சர்வதேச லெவலில் நிறைய தொடர்புகள் இருக்கு. ஏன்னா அவங்க எல்லாரோட தொடர்புகள்ல எனக்கு வந்த தகவல் என்னன்னா, இவர்களுக்கு சர்வதேச நிதி வந்து கொண்டுதான் இருக்கிறது, அது எந்த மாற்று கருத்துமே கிடையாது.
சரி
நீங்க ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கோங்க, உள்துறை அமைச்சகம், மத்திய அரசுடைய இந்திய அரசுடைய உள்துறை அமைச்சகம் வந்து தடை செய்யப்பட்ட அமைப்புகள் லிஸ்ட் இருக்குது.
ஓகே
அது நிறைய அமைப்புகள் இருக்குது. அதுல வந்து எல்டிடி இருக்குது.
சரி
வந்து எல்டிடி வந்து ஒரு தடை செய்ய அமைப்பு என்ற போது அதோட தொடர்பு இருப்பவர்கள் யாரா இருந்தாலுமே என்னைய போய் இன்வெஸ்டிகேட் பண்ண தானே செய்யும். பிரபாகரன் புகைப்படத்தை பயன்படுத்ததே வந்து மத்திய அரசு விரும்பாது. மத்திய அரசு வந்து தடை தான் பண்ணும்.
ஆமா
ஏன்னா பிரபாகரன் எல்டிடியை வந்து உருவாக்கியவர், அதோட செயல்பட்டவர், அதை வந்து பயணமானவர், அவர் வந்து என்ன சொல்றதுன்னா அங்க மக்களுக்காக அவர் போராடினார்லாம் செகண்டரி. ஆனா எல்டிடி என்பது தடை செய்யப்பட்ட அமைப்பு தான்.
ஓகே
அப்ப இவர்கள் நான் எனக்கு தெரிஞ்சபடி, நான் இது ஆரம்பத்திலிருந்தே நான் நிறைய இடங்கள்ல அதை பதிவு பண்ணியிருக்கேன். நீங்க அந்த ரெண்டாயிரத்தி ஒன்பது ஈழப்போருக்கு அப்புறம் அங்கிருந்து பல தமிழர்கள் வந்து அகதிகளா ஓடுறான். அந்த முள்ளிவாய்க்கால் வந்து அந்த படுகொலை நடந்த பிறகு, அந்த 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 ஜெனோசைட் நடந்த பிறகு, அங்க போர் சூழல் வந்து நடந்து கொண்டிருக்கும் போது தன் உயிரை தற்காத்துக் கொள்ள உலக நாடுகள் முழுக்க எல்லாரும் ஓடுறாங்க. அதிலிருந்து ஒரு பெரும் நிதி அவர்கள் இவர்களுக்கு செலுத்தி கொண்டுதான் இருக்கிறார்கள். அது எந்த மாற்று கருத்து கிடையாது. நாம் தமிழர் கட்சிக்கு வெளிநாடுகளிலிருந்து நிதி வராமல் இப்படிப்பட்ட ஒரு இயக்கத்தை கட்டமைக்க முடியாது. அதை நீங்க எல்லாம் புரிஞ்சுக்கணும். தேர்தல் செலவுகள் செய்ய முடியாது.
ம்
மாநாடுகள் நடத்த முடியாது, இப்படி ஒரு கூட்டங்கள்லாம் போட முடியாது. அப்ப அங்கிருந்து வரக்கூடிய நிதி இவர்கள் மூலியமாக வருகிறது.
சரி, சரி.
அது வந்து தனிப்பட்ட நபராகவும் கொடுக்கலாம், இல்ல எல்டிடியை சேர்ந்தவர்கள் அங்க போய் இருந்துட்டு கூட ஃபண்டிங் பண்ணலாம். அப்ப இது வந்து என்ஐஏ வந்து அதனாலதான் என்ஐஏ போய் சோதனை பண்ணுது, வேற ஒண்ணும் கிடையாது. நிதி ஆதாரம் இல்லாமல் உங்களால ஒரு அரசியல் அமைப்பை நடத்த முடியாது. நாங்க வந்து நாங்க வந்து நான் கம்யூனிஸ்ட் கட்சியா நான் கேட்கிறேன், கம்யூனிஸ்ட் நம்ம நாம் தமிழர் கட்சி யோசிச்சு பாருங்க. கம்யூனிஸ்ட் கட்சியில உண்டியல் குலுக்குவாங்க, கம்யூனிஸ்ட் கட்சியில நிதி சேகரிப்பாங்க, கம்யூனிஸ்ட் கட்சியில தெரு தெருவா போய் நடந்து கிடந்து பிச்சை எடுத்து பிச்சை எடுத்துன்னு நான் தப்பா பேசல, நான் சொல்றேன், அவ்வளவு அர்ப்பணிப்போடு அவர்கள் வந்து தானமா கூட பணத்தை பெற்று அவர் நடத்துவாங்க கட்சியை.
ம். ஆமா. ஆமா.
கம்யூனிஸ்ட் கட்சி நீங்க பாத்திருப்பீங்க, மதுரை மாவட்டத்துல நம்ம கம்யூனிஸ்ட் கட்சியில அது கோட்டை மாதிரி உங்களுக்கே தெரியாது மதுரை மாவட்டத்துல எப்படி இருக்கும். ஏன்னா அப்ப வந்து அந்த கட்சிக்கு நிதி என்பது இப்படி வருகிறது என்பது ஆதாரமாக அவர் காமிக்கிறாங்க அந்த கட்சிகள்.
ம், ம்.
இவர்களுக்கு நிதி ஆதாரம் வந்து எங்கிருந்து வருகிறது என்று இவர் என்னைக்குமே சொன்னது கிடையாது வெளிப்படையா. இங்க இருந்து தான் வருதுன்றதை நாங்க வந்து கட்டு கட்டு வசூல் பண்றோம், நாங்க வந்து அங்கிருந்து வசூல் பண்றோம், எங்க சிறுக சிறுக நாங்க சிட்டுக்குருவி மாதிரி சேர்க்கிறோம், இதெல்லாம் நம்புற மாதிரி இருக்குதா?
ஆமா.
நீங்களே யோசிச்சு பாருங்க. மிகப்பெரிய லெவல்ல ஒரு கட்சி வந்து தமிழகத்துல இயங்குது, மக்கள் மத்தியில அனைவரிடமும் உங்க சென்று அடைஞ்சிருக்காங்க, அதுல எந்த மாற்று கருத்து கிடையாது. தமிழ்நாடு முழுக்க எல்லாருக்கும் உங்க ரீச் ஆயிருக்காங்க. ஆனா எப்படி ரீச் ஆக முடியும்? பொருளாதார பின்புலம் இல்லாமல் எப்படி ரீச் ஆக முடியும்? ஆரம்பத்திலிருந்தே நான் சொல்லிட்டு தான் இருக்கேன், இவர்களுக்கு சர்வதேச நிதி வருகிறது. அது எல்டிடின்ற அமைப்பு மூலியமா வருதோ இல்ல வந்து தனிப்பட்ட நபர்களாக அங்கு உலக தமிழர்களை வந்து இவங்க தான் சொல்றாங்கல்ல, நாங்க தான் தமிழ் தேசியத்தை பாதுகாக்கிறவங்க, நாங்க தான் தமிழ் தேசிய உண்மை போராளின்னு பேசுறாங்கல்ல, அவங்களுக்கு வந்து சர்வதேச அளவில் நிதி வருது என்பது உண்மை. அது என்னோட நண்பர்கள் நிறைய பேர் வெளிநாட்டுல சொல்லியிருக்காங்க. கிடையாது, எல்டிடியை சேர்ந்தவர்களும் ஓடி போய் அங்க இருக்கிறாங்க வெளிநாடுகள்ல, அவங்க உங்களுக்கு ஃபண்டிங் பண்றாங்க. அதான் நான் ஓப்பனா தான் நான் சொல்றேன், நிதி என்பது வருகிறது, அது எந்த மாற்று கருத்து கிடையாது.
ஓ.
எல்டிடி தான் ஃபண்டிங் பண்ணுது உங்களுக்கு, அதனால ஒத்துக்கிறேன், தெரிஞ்சது தானே.
ஓ, சரி. இப்ப அப்படியான பணத்தை இப்ப, இப்ப நீங்க சொன்னீங்கன்னா, நீங்க எல்டிடில இருந்து பணம் வாங்குவது என்பது அப்ப இதுக்கு மேல் நம்பிக்கை வைக்காமல் அவர் பணம் அனுப்ப போவதில்லை. ஆனால் இவர்கள் அதுக்கு உண்மையா இருக்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல, அதை எப்படி பாக்குறீங்க? அதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
இது நான் எப்படி பாக்குறேன்னா, இது உங்களுக்கே தெரியும், இவங்க வந்து பத்து வருடமா இவங்க வந்து அரசியல் செய்யறேன்னு செய்யறேன் செய்யறேன் செய்யறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏதாவது ஒரு ஒரு எம்எல்ஏ, ஒரு வார்டு கவுன்சிலரு, ஒரு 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 ஊராட்சி தேர்தல், உள்ளாட்சி தேர்தல், இல்ல சட்டமன்ற தேர்தல், ஒரு பாராளுமன்ற தேர்தல் அவங்க ஜெயிச்சிருக்காங்களா? அவங்க அந்த முனைப்பு காமிச்சிருக்காங்களா? நீங்களே இப்போ யோசிச்சு பாருங்க. நீங்க தோல்வியை கண்டு துவளாமல் இப்படி எல்லாம் யாரும் அரசியல் நிக்க முடியாது. நல்லா நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும். ஏன்னா இப்படி எல்லாம் தோல்வியை கண்டு துவளாமல் யாரும் இப்படிலாம் அரசியல நிக்க முடியாது, வாய்ப்பே கிடையாது, யாரா இருந்தாலும் சரி.
ஓகே.
வெற்றி பெறுவதை விட இவர்கள் வந்து இந்த பணத்தை வைத்து பிழைப்பு நடத்துகிறார்கள்.
ம்.
இதுதான் என்னுடைய ஓப்பனான குற்றச்சாட்டு.
ம்.
தமிழ்நாட்டுல எழுபது சதவீதம் வாக்குகள், முப்பத்தைந்து சதவீதம் திமுக, முப்பத்தைந்து சதவீதம் அதிமுக. மிச்ச எழுபது முடிஞ்சிருச்சா, மிச்சம் முப்பது சதவீதம் இருக்குல்ல, அதுல முப்பதுல பத்து சதவீதம் வந்து தேசிய கட்சிக்கு போடுவான், இன்னொரு பத்து சதவீதம் இந்த புதுசா வர்ற சக்திகளுக்கு ஓட்டு போடுவான். மிச்ச பத்து சதவீதம் அங்கிட்டு இங்கிட்டுன்னு ஆடிக்கிட்டே இருப்பான், எவனும் ஓட்டு போட மாட்டான்.
ஓகே, ஓகே.
அவன் பாத்தீங்கன்னா அவன் ஓட்டே போட மாட்டான். இதுதான் இதுதான் தமிழக அரசியல்.
சரி. சரி.
தமிழ்நாட்டை பெரியார், தந்தை பெரியார் ஒரு மிகப்பெரிய சுயமரியாதை சுவரை எழுப்பி வைத்திருக்கிறார். இது பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல தான் வந்து அந்த சுயமரியாதை சுவர் எந்திரிச்சு நின்னுச்சு. அது வந்து பேரறிஞர் அண்ணாவால், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரால், என திராவிட முன்னேற்ற கழகத்தால், இன்று தளபதி ஸ்டாலின், மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் வரைக்கும் அந்த சுயமரியாதை சுவரை பாதுகாத்து அவர்கள் வந்து என்ன சொல்றது, தமிழ்நாட்டை வந்து வழிநடத்தி கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். இப்ப என்னன்னா அந்த முப்பத்தஞ்சு சதவீத கன்சால்டேஷன் இருக்கு பாத்தீங்களா, அந்த அதிமுகவுக்கும் திமுகவுக்கும், அதை உடைக்கணும். பெரியார் வந்து அவர் தான் சொத்து சுகம் வீடு வாசல் எல்லாத்தையும் தூக்கி போட்டு களத்தில் வந்து நின்று சுயமரியாதை இயக்கத்தை உருவாக்கி சமர் செய்தவர் தமிழக மக்களுக்காக. யாருமே அந்த களப்பணி ஆற்றல, நல்லா புரிஞ்சுக்கணும். வள்ளலார் இருந்தாரு, வைகுண்டர் இருந்தார், நான் மறுக்கல, அவங்களும் சிறந்த போராளிகள் தான், வள்ளலாரும் வைகுண்டரும். அதை விட பெரியார் செஞ்ச சமர், அந்த சண்டை என்பது, அந்த பார்ப்பனிய, அந்த ஜாதிய, அந்த சனாதன, அந்த ஒரு ஒரு பிற்போக்கு கட்டமைப்பை எதிர்த்து அவர் சமர் செய்ததால் தான் இன்னைக்கு தமிழ்நாடு உத்தரப்பிரதேஷ் மாதிரி இல்லாம இருக்கு. நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும். தமிழ்நாட்டோட ஒவ்வொரு வளர்ச்சி, கல்வி, சுகாதாரம், உள்கட்டமைப்பு, உயர்கல்வி, தமிழருடைய முன்னேற்றம், தமிழருடைய அறிவுசார் முன்னேற்றம், பண்பாடு சார் முன்னேற்றம், ஒழுக்கசார் முன்னேற்றம், அனைத்து முன்னேற்றங்களுக்கும் காரணம் தந்தை பெரியார் என்பதை மறுக்கக்கூடாது. அப்ப அந்த என்னன்னா இந்த முப்பத்தைந்து சதவீதம் இந்த கன்சாலிடேட்டா இருக்க ஓட்டை வந்து உடைக்கணும். உடைச்சு நம்ம ஒரு பிரிவா பிரியணும். அதுதான் அவர்களுடைய அல்டிமேட் கோல், இலக்கு, அவருடைய எய்ம் எல்லாமே. அதனால நீங்க புரிஞ்சுக்கணும். இப்ப நான் என்ன சொல்றேன்னா சார், நிதி வருதுன்னா வெளிப்படையா நீங்க பேசுங்க. ஆமா எங்களுக்கு நிதி வருது, ஆமா இங்க இருந்து தான் வருது சொல்லுங்க, என்ன தப்பு இருக்குது அதுல? அப்ப நம்ம எதுக்கு மறைக்கிறோம், நம்ம எதுக்கு ஒரு மறைக்கிறோம் நம்ம? இப்ப நான் என்ன சொல்றேன்னா சார், கம்யூனிஸ்ட் பார்ட்டி நான் விளக்கத்துக்கு சொல்லிட்டேன் உங்ககிட்ட. நானா சிபிஐ சிபிஎம் தோழர்களை பார்த்திருக்கேன், அவங்க எப்படி வசூல் பண்ணுவாங்கன்னா நான் பார்த்திருக்கேன். அவங்க வெளிப்படையா சொல்றாங்க, நாங்க திமுக தேர்தல் நிதி வாங்குவோம், நாங்க உண்டியல் குலுக்குவோம்.
ஆமா ஆமா.
அப்ப நீங்க வந்து உங்க நிதி ஆதாரத்தை வெளிப்படுத்துங்க, டிரான்ஸ்பரண்டா சொல்லுங்க, வெளிப்படுத்துங்க, நாங்க அதை வரவேற்கிறோம், வரவேற்கிறோம் தான் சொல்றோம் நம்ம. இப்ப என்ஐஏ சோதனை இப்ப நடக்கும்போது இப்ப நமக்கு சந்தேகம் வருதா இல்லையா? இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க நீங்க.
ம் ம்.
ஏன்னா இது வந்து இது இதுல எதுக்கு நீங்க வந்து மறை மறை மறைக்கிறீங்க, இது எதுக்கு வந்து நீங்க ரிசர்வ்டா வச்சுக்கிறீங்க?
பல நேரங்கள்ல பேசுறாரு, பிரபாகரன் தான் எனது உயிர், பிரபாகரன் பிள்ளைகள் நாங்கள், பிரபாகரன் மாதிரி வாழ்ந்தாலும் வாழ்வதை தவிர சாக மாட்டேன், அது மாதிரி நாளைக்கு நான் வந்தா நெய்தல் படை கெட்டுவேங்கிறாரு, கவர்னர் மாளிகை இழுத்து பூட்டுவேங்கிறாரு, என்னுடைய தமிழ்நாட்டோட கடன்கள்லாம் மஞ்சளோட காலி பண்ணிடுவாரு. அதெல்லாம் கொஞ்சம் கூட உண்மை இல்லை.
தோழர், என்ன விஷயம் நல்லா நீங்க நம்ம ஒண்ணு புரிஞ்சுக்கணும். என்னன்னா இதெல்லாம் நடக்கிற காரியமா? முதல்ல நெய்தல் படை கட்டுறதுக்கு மத்திய அரசு விட்டுருமா, இந்திய அரசு விட்டுருமா? நம்ம கவர்னர் மாளிகை சர்வ சாதாரண மொழி இழுத்து பூட்ட முடியுமா? முதல்ல நடக்கிற காரியம் அதெல்லாம் நீங்களே யோசிச்சு பாருங்க. நான் என்ன சொல்றேன்னா, இல்லைங்க, நான் என்ன சொன்னேன், ஒரு நாகரிக அரசியல் நம்ம பண்ணணுங்க. இப்ப பிரபாகரன் மேல நல்ல மரியாதை இருக்குங்க எனக்கு, நல்ல ஒரு போராளி. என்ன அவர் பாத்தீங்கன்னா அங்க இலங்கை தமிழர்களுக்காக அங்க இலங்கையில போராடினார், அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. என்ன ஆனா வந்து அவர் பேரை வைத்துக் கொண்டு நம்ம பிழைப்புவாத அரசியல் பண்ணக்கூடாது. அதான் நான் வெளிப்படையா சொல்றேன் இல்ல, அதான் நடந்துகிட்டு இருக்கு, பிழைப்புவாத அரசியல் தான் நடந்துகிட்டு இருக்குது. அவரை வைத்துக் கொண்டு இவர்கள் பணம் சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார்கள், அப்படிதான் நான் பாக்குறேன். ஏன்னா நான் என்ன சொல்றேன்னா, இது வந்து இது வந்து நான் என்ன சொல்றேன்னா, இது வந்து இப்ப ஏன் வெளிப்படைத்தன்மை இல்ல? இப்ப நிதி ஆதாரம் வருகிறது அப்படின்றது ஏன் வெளிப்படைத்தன்மை இல்ல? வெளிப்படைத்தன்மை ஏன் இல்ல? இப்ப ஒவ்வொரு கட்சிக்குமே வந்து பாத்தீங்கன்னா நிதி ஆதாரம் இருக்குங்க. தொழிலதிபர்கள் இருக்கிறாங்க, பெரிய ஆளுமைகள் இண்டஸ்ட்ரியலிஸ்ட் இருப்பாங்க, பெரிய தரப்பட்ட ஒரு மிகப்பெரிய தொழில சாதித்த பிரமுகர்கள் இருப்பாங்க, நிர்வாகிகள் இருப்பாங்க, அவங்க தொழில் ஆதாரமா வருது. எல்லா கட்சிக்கும் நிதி ஆதாரம் வந்து வெளிப்படையா இருக்குது. கட்சியை சேர்ந்த பிரமுகர்களை தொழில் செய்வாங்க. என்ன நிறைய வந்து பாத்தீங்கன்னா இதுல தொழில்களில் ஈடுபடுவாங்க. அதுல இருக்கிற வருமானத்துல ஒரு பெரும் பகுதியை லெவியா கட்டுவாங்க, இல்ல வந்து சந்தாவா கட்டுவாங்க, இல்ல கட்சிக்கு வந்து நிதியாவே கொடுப்பாங்க, டொனேஷனாவே கொடுப்பாங்க. அப்ப இவர்களுக்கு எப்படி நிதி வருகிறது என்பதை வந்து இவர்கள் வந்து வெளிப்படைத்தன்மை அவர்கிட்ட இல்ல.
அதான் நம்ம கேட்கிறோம், வேற ஒண்ணும் இல்ல. இப்ப என்னைய போய் சோதனை போட்டுச்சுன்னா இப்ப எப்படி நம்ம எப்படி நடத்துக்க எப்படி எடுத்துக்கலாம்? இப்போ அரசியல் நடத்துகிறார்கள். இதான் உண்மை, இதான் உண்மை. இவர்களுக்கு நிதி எங்கிருந்து வருகிறது என்றால் எல்டிடி மூலியமாக சர்வதேச தமிழர்கள் இருந்து இவர் நம்பி கொடுக்குறாங்க. இவர்களை இவர்கள் வந்து தமிழ் தேசியத்தை கட்டமைக்க நாங்கள் போராடுகிறோம், நாங்கள் தான் தமிழ் தேசியத்தை அமைப்போம், நாங்கள் தான் உண்மையான தமிழின தலைவர்கள், நாங்கள் தான் தமிழுக்காக போராடி கொண்டிருக்கிறோம், தமிழ் மண்ணை நாங்கள் தான் காக்கப் போகிறோம் அப்படின்னு சொல்லி இவர்கள் வந்து ஒரு கட்டமைப்பை உருவாக்கி வச்சிருக்காங்க. அதுக்கு சர்வதேச நிதி என்பது இவர்கள் வந்து குவிகிறது, நம்பிதான் கொடுக்குறான். இவன் செய்வான், அதை நமக்காக இவர்கள் போராடுவார்கள், நம்ம வந்து தமிழ் தேசியத்தை அமைப்போம், அவங்க உண்மையான உணர்வு கூட அவங்க கொடுக்கலாம். ஆனா அதை வைத்து இவர்கள் பிழைப்பதை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதுதான் உண்மை. இதுல என்ன வந்து நமக்கு இதுல என்ன நம்ம வந்து ஆராய வேண்டியது இருக்குது?
ஓகே
வெளிப்படையா தெரியுது,
ஓகே இல்ல, நீங்க முழுமையா நாம் தமிழ் மேல குற்றச்சாட்டு மட்டும் பண்றீங்க. நான் என்ன கேள்வி கேட்கிறேன்னா, இதை ஒருவேளை பிஜேபி போன்ற பிஜேபி போன்ற கட்சிகள் வந்து நாம் தமிழ் கட்சியை ஒரு வழி கொண்டு வருவதற்காக இந்த எண்ணெயை வச்சு மிரட்டுறாங்க ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அதுக்கு உங்க பதில்?
இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா என்னையே வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது, தன்னிச்சையா இயங்கக்கூடிய ஒரு ஒரு அமைப்பு. அது வந்து பாத்தீங்கன்னா உள்துறை அமைச்சகத்துக்கு கீழே இயங்கக்கூடிய ஒரு அமைப்பு. அது அப்படிலாம் பண்ண முடியாது. அப்படிலாம் வந்து ஒரு கட்சியை இவங்களை இவங்களை மிரட்டி கொண்டு வந்து இப்ப பிஜேபிக்கு என்ன லாபம்? இவங்க அவ்வளவு பெரிய அரசியல் சக்தி அவங்க. தமிழ்நாடு லெவல்ல ரொம்ப மிக மிக மிகப்பெரிய ஒரு அப்படியே ஒரு முப்பத்தஞ்சு பர்சன்ட் ஓட் பேங்க் இருக்கக்கூடிய மாபெரும் அரசியல் சக்தியா? அப்படிலாம் ஒண்ணும் இல்லையே. இவர்களை மிரட்டி பிஜேபிக்கு வந்து வழி கொண்டு வரணும் என்ன என்ன கட்டாயம் இருக்குது? அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. நான் என்ன சொல்றேன்னா, ஏதோ ஒரு முகாந்திரம் கிடைச்சிருக்கும், எல்டிடி இருந்து ஏதோ ஃபண்டிங் வாங்கியிருப்பாங்க, இல்ல ஏதாவது ஒரு விதமான ஒரு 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 ஃபண்டிங் வந்திருக்கும் உங்களுக்கு.
இல்ல, இது ஒரு எலெக்ஷன் காலகட்டம் இல்லையா? இது ஒரு தேர்தல் நேரத்துல நடக்கும்போது சந்தேகம் இருக்கா இல்லையா?
தேர்தல் நேரத்தில் நடக்கிறப்ப சந்தேகம் வருதுன்றது நீங்க எழுப்புற கேள்வி சரிதான். ஆனா வந்து இவர்கள் அந்த அளவுக்கு மிகப்பெரிய அரசியல் சக்தி கிடையாது இல்ல, அதை நீங்க புரிஞ்சுக்கணும்ல. இப்ப டென் பர்சன்ட் ஓட் பேங்க் தான் சொல்லிட்டேன், நான் உங்களுக்கு ஆரம்பத்திலே சொல்லிட்டேன். ஒரு குறிப்பிட்ட அந்த ஓட் கன்சாலிடேஷன்
இல்ல, அவங்க ஒரு நீங்க நீங்க பிஜேபி, நான் என்ன கேக்குறேன்னா, பிஜேபி வந்து தமிழ்நாட்டுல ஒரு ரோல் பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்கு. அப்ப குறைஞ்சபட்சம் சிக்ஸ் பாயிண்ட் ஒரு சிக்ஸ் பர்சன்ட் சிக்ஸ் பர்சன்ட் ஓட்டு வந்து அவர் கையில இருக்கு. அவங்க முப்பது லட்சம் ஓட்டு இருக்கும்போது அதை ஒரு கண்ட்ரோல் பண்றதுக்காக ஒரு அரசியலாக இதுல இருக்க வாய்ப்பு இல்லையா? அப்ப அதுக்காக கேக்குறேன்.
அப்படி இருக்க வாய்ப்பே இல்லை தொடர். திமுக தான் வந்து பிஜேபி பிஜேபி ஆர்எஸ்எஸ் target என்பது திமுக அதிமுக தான். இவங்களை அவங்க பெருசா எடுத்துக்க போறது இல்லை. ஏன்னா திமுக வந்து இன்னைக்கு வந்து முப்பத்தஞ்சு பர்சன்ட் ஓட் பேங்க் வச்சிருக்குது, அதிமுக முப்பத்தஞ்சு பர்சன்ட் ஓட் பேங்க் வச்சிருக்குது. அப்ப பிஜேபியோடைய ஆர்எஸ்எஸ் உடைய என்ன என்னவா இருக்கும்னா, திமுக அதிமுகவோட ஓட் பேங்கை உடைக்கணும், அதுதான் அதோட எண்ணமா இருக்கும். ஏன்னா சிக்ஸ் பர்சன்ட் போய் உடைச்சு என்ன பிரயோஜனம் பிஜேபிக்கு?
ம்
ஏன்னா பிஜேபி ஆர்எஸ்எஸ் ஓட டார்கெட் பாத்தீங்கன்னா தமிழ்நாடு பொறுத்தவரை நான் அரசியல் விமர்சகரா நான் பாக்குற ஆய்வுப்படி நான் என்ன பாக்குறேன்னா, பிஜேபி ஆர்எஸ்எஸ் ஓட டார்கெட் என்பது திமுகவும் அதிமுகவும் தான், நாம் தமிழர் கட்சி கிடையாது.
இறுதியா ஒரே இறுதியா ஒரே ஒரு கேள்வி. அப்ப என்ஐஏ சோதனைங்கிறது என்ன முடிவுக்கு வரும்? ஒருவேளை உண்மையை கண்டறிய வாய்ப்பு இருக்கிறதா? என்ன நடக்க வாய்ப்பு இருக்கு?
அது போக போக தான் தெரியும். இப்ப சமன் அனுப்பிச்சிருக்காங்க, ஆஜரா சொல்லுவாங்க. அந்த ஆஜராகிறப்ப அவங்க என்ன நடவடிக்கை இருக்கான்றது நம்ம போக போக தான் நம்ம பார்க்க முடியும். ஏன்னா நம்ம இதுல வந்து நம்ம வந்து எந்த விதமான ப்ரெடிக்ஷன் நம்ம பண்ண முடியாது. நம்ம வந்து இதை வந்து நம்ம வியூகம் பண்ண முடியாது. இப்படிதான் நடக்கும் அப்படிதான் நடக்கும்னு வியூகம் பண்ண முடியாது.
போக போக தான் நமக்கு தெரியும். அவங்க வந்து என்ஐஏ வந்து சோதனை போனதுக்கு காரணம் வந்து எல்டிடி இருந்து பணம் பணம் வாங்குறாங்க, எல்டிடியோட அவங்க தொடர்புல இருக்காங்க, அது நம்ம மத்திய அரசால் தடை செய்யப்பட்ட அமைப்பு, பிரபாகரன் படத்தை அவங்க பயன்படுத்துறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இவர் நமக்கு வந்து இவங்களுக்கு வந்து எப்படி ஃபண்டிங் வருது, ஏதோ சம்திங் இல்லீகல் ஃபண்டிங் ஏதோ ஒண்ணு அப்ராட்ல இருந்து வருது, அதை வச்சு அவங்க கட்சி நடத்துறாங்க, செயல்படுறாங்க. உங்களுக்கே தெரியும், பிரபாகரன் போட்டோ அவங்க எல்லா மீட்டிங்லயும் போடுறாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மத்திய அரசு எவ்வளவு கடுமையா விமர்சனம் பண்றாங்க, எல்லாத்தையுமே மத்திய அரசு பாக்குது.
ஆமா.
மத்திய அரசு எதையும் பார்க்காம எல்லாம் இல்ல. என்ன நீங்க நல்லா பாருங்களேன், சின்ன சின்ன சிறிய அமைப்புகள் எத்தனையோ அமைப்புகள் இருக்குது மத்திய அரசு எதிர்க்கக்கூடிய அமைப்புகள்.
ம்.
அங்கெல்லாம் போய் கை வைக்காத மத்திய அரசு எங்க மட்டும் வந்து கை வைக்க? ஏன் எத்தனையோ அமைப்புகள் இருக்கு, எத்தனையோ அமைப்புகள் செயல்பாடுகள் இருக்கிறாங்க, ஏன் எத்தனையோ இயக்கங்கள் இருக்குது மத்திய அரசு எதிர்த்து கடுமையா விமர்சனம், இவங்களை விட கடுமையா விமர்சனம் பண்ணக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது.
ஆமா.
இவங்களை விட கடுமையா விமர்சனம் பண்ணி சமர் செய்து வழக்குகள் தொடுத்து மத்திய அரசை வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் சண்டை செய்யக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது.
ஆமா.
அவங்க எல்லாம் போய் கை வைக்காத அமைப்பு ஏன் இங்க வந்து வைக்கிறது கை? அதுக்கு நீங்க இப்படி பேசாதீங்க.
ம்.
ஓட் பேங்க் இருக்குது அவங்களுக்கு, அதை உடைக்க பாக்குறாங்க. அவங்க ஓட் பேங்க் உடைக்கிறது பிஜேபி ஆர்எஸ்எஸ் நோக்கம் கிடையாது. பிஜேபி ஆர்எஸ்எஸ் ஓட நோக்கம் என்பது ஏடிஎம்கே டிஎம்கே ஓட் பேங்க் வேணா உடைக்கணும்னு நினைப்பாங்க. அப்புறம் வந்து ஜாதியோடைய ஓட் பேங்க் வந்து நம்ம சேர்த்துக்கணும்னு நினைப்பாங்க. இவர்கள் ஓட் பேங்க் உடைக்கின்றது அவங்களோட நோக்கம் கிடையாது. இவர்கள் வந்து ஏதோ ஒரு முகாந்திரம் கிடைத்திருக்கிறது. எல்டிடிக்கு வந்து எல்டிடி ஃபண்டிங் வாங்குறாங்க, வெளிநாடுகள் வந்து இவர்களுக்கு வந்து சட்டவிரோதமாக பணம் வருகிறது, இவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அயல் நாடுகள்ல இருந்து பணம் அதிகமா வருதுன்றதை மத்திய அரசு அப்சர்வ் பண்ணிருக்கோம். பண்ணி என்ஐஏ மூலியமா அந்த விசாரணை. இப்ப நல்லா புரிஞ்சுக்கோங்க, நான் என்ன கேக்குறேன்னா, இவர்கள் வந்து ஏன் ஐடி போய் ரைட் பண்ணிருக்கலாம்ல, ஐடி போயிருக்கலாம், ஐடி போயிருக்கலாம்ல, ஏன் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் போயிருக்கலாம்ல, ஏன் என்ஐஏ போகுது?
ம், ம்.
இதுல இருந்தே நீங்க புரிஞ்சுக்கலாம். இன்கம் டாக்ஸ் போல, என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் போல, ஏன் என்ஐஏவே போகுதுன்னா அப்ப யோசிச்சு, நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி எதுக்கு போகும்? தேசிய நலன் சார்ந்த தேசிய விரோத செயல்கள். அப்புறம் என்ன சொல்றதுன்னா வந்து நம்ம தேசிய இறையாண்மைக்கு ஒரு பிரச்சனை வரும்போது தான் என்ஐஏ போய் அங்க இறங்கும். அப்ப என்ஐஏ போனதுக்கான காரணம் வந்து இதுதான், வேற ஒண்ணும் கிடையாது. இவர்கள் வந்து சர்வதேச லெவல்ல வந்து எங்கேயோ உங்களுக்கு ஃபண்டிங் வருது, தேச விரோத செயல்ல ஈடுபடுறாங்கன்ற அந்த ஒரு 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 முகாந்திரத்துல தான் அவங்க போயிருக்கிறாங்க. அப்படிதான் அவங்க போய் வந்து இந்த மாதிரி இந்த ரைடு போயிருக்காங்க, வேற ஒண்ணும் கிடையாது. இதுதான் உண்மை.
ஆனா சீமான் இல்ல, அதுதான். ஆனா அவர் தலைவர் சீமான் வீட்டுக்கு என்ன என்ன போலயே.
அதுதான் நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும், பொறுத்திருந்தா பார்க்கணும். ஏன் இவர்கள் வீட்டுக்கு போச்சு, ஏன் அவர் வீட்டுக்கு போலன்றதை நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். ஆனா அவர் மேலதான் பல செடிஷன் வழக்கெல்லாம் இருக்குல்ல. அவர் மேல வந்து பாத்தீங்கன்னா நிறைய தேச துரோக வழக்குகள் இருக்கு. ஆனா இன்னும் விசாரிக்கப்படாம இருக்குது. நூத்துக்கும் மேற்பட்ட வழக்குகள் இருக்கு அவர் மேல, அது இன்னும் விசாரிக்கப்படாம இருக்குது. இப்ப நம்ம என்ன நம்ம இதுலயே நான் இறுதியா நான் என்ன சொல்ல வரேன்னா, எங்களுக்கு நிதி ஆதாரம் இப்படித்தான் வருகிறது என்பதை வெளிப்படைத்தன்மையா நம்ம அந்த உலகத்துக்கு அறிவிச்சிட்டோம்னா பிரச்சனையே கிடையாது. ஏன்னா நீங்க அரசியல் பண்ண வேணாம்னு யாருமே சொல்லல. ஏன்னா நீங்கள் வெளிப்படைத்தன்மை இல்லாமல் இருக்கிறீர்கள், அதுதான் பிரச்சனைங்க. அப்ப நம்ம பொறுத்திருந்த விசாரணையில் நமக்கு தெரிய வரும், இவங்க வந்து யாரோட தொடர்பு வச்சிருந்தாங்க, எங்க இருந்து ஃபண்டிங் வந்தது, எப்படி இவர்கள் செயல்படுகிறார்கள் என்று தெரிய வரும்.
Okay
ஆனால் பணத்தை வைத்து பிழைப்புவாத அரசியல் நம்ம நடத்தக்கூடாது யாரா இருந்தாலும். ஏன்னா பொது வாழ்க்கை என்பது வந்து பாத்தீங்கன்னா பொது வாழ்க்கையில நம்ம தூய்மையா இருக்கணும், மக்களுக்கு நம்ம வெளிப்படைத்தன்மையோட இருக்கணும். அதுதான் பொது வாழ்க்கை. அதை நம்ம எப்பவுமே வந்து நம்ம மறந்துடக்கூடாது.
ஓகே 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 இது ஒரு இது வந்து ஒரு முதல் கட்ட பார்வையா ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. அந்த சம்பவத்தை வைத்து இது ஒரு முதல் கட்ட பார்வையாக மட்டும் நான் மக்களுக்கு முன்வைக்க விரும்புகிறேன். அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த மாதிரியான ஒரு என்ஐஏ சார்ந்த ஒரு நாம் தமிழர் கட்சி முதல் முறையாக நடந்திருக்கிற ஒரு விசாரணை சார்ந்த விஷயத்தில் அரங்காலத்துக்காக நேரம் ஒதுக்கிறதுக்கு கருத்து சொன்னது ரொம்ப நன்றி.
நன்றி தோழர், வணக்கம் தோழர், வணக்கம்.